டைம் ஆயிடுச்சு.
I would also like to welcome Mrs. Vijay Lakshmi ma'am, trustee from Brinda Sabapathy Foundation. I would like to welcome Sanjana Avargal, Director of A to Z Logistics India Private Limited. Can we also have you on the dais? I'd like to welcome Srimati ma'am from Space Kids India. So இது வரைக்கும் பிட்ச்அதான்னா என்ன people. So உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், this is not just a platform, this is a dream to a lot of people. So இன்னைக்கு இந்த இனாகுரல் ஹோஸ்ட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். So ladies and gentlemen, this is the time to inaugurate Pitch It On, நீங்களும் ஆகலாம் கலாம், presented by A to Z Logistics Private Limited and Gammon Sports and Entertainment, which is a TV show in search of South India's best innovations. எல்லாருக்குமே ஆசை இருக்கும், பட் அந்த ஆசை லட்சியமாக மாறதுக்கு ஒரு கனவு மேடை தேவை. அந்த கனவு மேடையாக தான் இன்னைக்கு இந்த மேடை இருக்க போகுது. ஸோ ரிமோட் வில்லேஜஸ்ல ஆரம்பிச்சு சிட்டிஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பெஸ்ட் இன்வென்ஷன்ஸாக, பெஸ்ட் ஐடியாஸை கொண்டு வந்து இங்க இன்வெஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, மக்கள்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்க போறோம். ஸோ அதனுடைய இனிஷியேட்டிவை இன்னைக்கு இந்த தொடக்க விழாவா பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ட் ஃபார் that இன்னைக்கு எங்களுக்காக வந்திருக்கக்கூடிய parents, students, our beautiful inventors, investors, our well-wishers, guests, and my dear Parthiban sir, எல்லாருக்குமே வணக்கம் and a very, very warm welcome. I think with a round of applause, we can get into the show. ஒரு நல்ல நல்ல கைத்தட்டல் கொடுத்தலாம்னு நினைக்கிறேன் for us to begin. We believe India's next big idea could be sitting in a garage in a remote village, and that is why we are here to bring out that. So now I would like to welcome the founder of Pitch It On, Mr. R.A.V. Can we please have you on the dais, sir? Pitch It On is here only because of you. You've been the brain behind it. இன்னும் உற்சாகமான கைத்தட்டல் அவர் கண்டிப்பாக போய் சேரணும். இன்னைக்கு எண்ணற்ற மாணவர்களை பார்க்க முடியுது. அவங்களுக்கான மேடையை மட்டும் உருவாக்கல, அவங்களுக்கான மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸை நீங்க கொடுத்திருக்கீங்க. Having you on stage, I would like to invite a few people. I would like to have Mrs. Komalavalli அவர்கள், Managing Trustee of Brinda Sabapathy Foundation. Can we please have you on the dais, ma'am?
And we request our guests along with the founder to kindly unveil the mascot for us. Mr. Pitch Perfect. Okay, target. Mr. Pitch Perfect. ஒரு பெரிய ஹாய் இவருக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். And he's going to join us for all the episodes. So Pitch Perfectக்கு மீண்டும் ஒரு பெரிய வணக்கம் and thank you so much for இதுக்கு முன்னாடி we would like to hear a few words again from sir. So over to you.
I just wanted to mention this. இது எல்லாமே வந்து ஒருத்தர் இல்லைன்னா இந்த கனவு வந்து நிஜமாக இருக்காது. I want to mention நம்ம because அவர் ஏன் இங்கே இல்லை, actually is not here today. My very close friend and my buddy Mister Ramesh. அவர் இல்லைன்னா this whole thing இதுக்கு மேலே போயிருக்காது. அப்படியே கான்செப்டோட நின்று இருக்கும். ஸோ கான்செப்ட்லேருந்து ரியாலிட்டி ஆக்குனதுக்கு ரமேஷ்க்கு வந்து I can never be thankful enough. So thanks a lot, brother, my friend. Thanks a lot.
சொல்லவே வேணாம், அவரே வந்து பயங்கரமா பேசுவாரு. பட் இருந்தாலும் சார், ஒரே ஒரு கேள்வி, இங்க நிறைய பேர் ஆசைகளோட காத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
மைக்கை கொடுத்தா சொல்லலாம்னு நினைச்சேன், இப்பதான் கொடுக்குறீங்க. முதல்ல நாளைய அப்துல் கலாம் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த இடத்துல கை தட்டணும். இந்த கைத்தட்டல் எனக்கு இல்லை, இந்த நாளைய அப்துல் கலாம்ங்கிற ஒரு கனவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கனவை மிஸ்டர் ரமேஷ் மூலமாகவும் ஆர்ஏவி மூலமாகவும் இந்த மேடையில் ஆக்சுவலாக நான் அவரை சந்திக்க வரும்போது அவரை நல்லா நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். இது வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு முன்னெடுப்பு. பொதுவாக வந்து ஒரு கொலை செய்யறதுக்கோ இல்லாட்டி ஒரு தப்பு செய்யறதுக்கோ உடந்தையா இருக்கிறவனுக்கு வந்து நிறைய தண்டனை செய்யறவனை விட. அது வந்து கெட்டது செய்யறதுக்கு, நல்லது செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறவனுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியம் எனக்கு நிறைய கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் ஒத்துக்கிட்டேன். நான் அவரை நல்லா வாட்ச் பண்ணேன். உண்மையிலேயே இந்த எண்ணமே ரொம்ப பிரமாதமான ஒரு எண்ணம். இந்த எண்ணத்தை செயல்படுத்துறதுக்கு விஜய் டிவிக்கு என்னுடைய நன்றி. இதை வந்து வெறும் ஷோ கிடையாது, சும்மா ஒரு ஷோ பிஸ்னஸ் கிடையாது. இவர் பேசும்போதே சொன்னார், ஒரு லெவல் வரைக்கும் எடுத்துட்டு போய் விட்டுருவாங்க. அப்துல் கலாமுடைய கனவு அப்படின்னா அந்த கனவு காண்றதோட முடிஞ்சு போகாம அவங்களுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை சிறக்கிறதுக்கு எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமா இந்த நிகழ்ச்சி அமைய போகுது. அதுக்கு ஒரு தூதுவனா நான் இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதனால நான் என்ன பண்ணேன்னா, நிறைய அவரை வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி அவருடைய வாட்ச் எடுத்து நான் கையில கட்டிக்கிட்டேன். உண்மையிலேயே இது அவருடைய வாட்ச் தான். இது அவருடைய வாட்ச் என்னுடைய கைக்குள்ளேயும் அவருடைய கனவை என்னுடைய கண்ணுக்குள்ளேயும். அந்த கண்ணு கிடஞ்சல அந்த கண்ணாடி வேணாங்கிறதுக்கு அதை கழட்டி போட்டுருவோம்.
இந்த நேரத்தில் நான் வந்து கலாம் சாருக்கும் எனக்கும் என்ன மாதிரியான தொடர்புங்கிறது இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது நான் நிறைய சொல்றதுக்கு இருக்கேன். அவ்வளவு எபிசோட்லேயும் எனக்கு சொல்றதுக்கான மிக நெருக்கமான ஒரு உறவு எனக்கும் அவருக்கும் உண்டு. பட் இந்த இடத்துல வந்து நடிகர் என்னுடைய நண்பர் விவேக்கை வந்து நான் மிஸ் பண்றேன். அதை நான் வந்து பதிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன் பத்திரிகை மற்றும் மற்ற ஊடக நண்பர்களுக்கு. ஒருவேளை அவர் இருந்திருந்தாருன்னா இந்த நிகழ்ச்சியில விவேக் வந்து இதை செய்யட்டும்னு நான் சொல்லியிருப்பேன். அது எப்படி எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் எப்படி விவேக் கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கலாம். பொதுவாக நான் இது வரைக்கும் நிறைய அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நாட்டாமைங்கிற ஒரு படம் எனக்கு வந்த படம், அது வந்து எனக்கு பொருத்தமாக இருக்காது, அது சரத்குமார் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி சேது வந்த நேரத்தில் அந்த காசின்னு ஒரு படம் வந்து எனக்கு வந்த படம். அந்த டைரக்டர் வந்து எனக்கு கதை சொன்னாங்க. நான் சொன்னேன் இது விக்ரம் நடித்தா நல்லா இருக்கும் என்னை விட அப்படின்ட்டு. அதே மாதிரி சிட்டிசன் ஒரு படம், அது எனக்கு சொல்லப்பட்ட கதை. ஆனால் அப்போது என்னுடைய சம்பளம் இல்லை வேற ஏதோ டேட்ஸ் ஒத்து வரலைங்கிறதுக்காக நான் சொன்னேன் அஜித் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதெல்லாம் யாருக்கும் வெளியில தெரியாத நிறைய செய்திகள். பத்திரிகைக்கு வந்து ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட ஆரம்பிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து விவேக் இருந்திருந்தாருன்னா டெஃபினட்டாக விவேக்கை கொண்டு வந்து ஒரு மரம் நட சொல்லி ஒரு நல்ல எண்ணங்களோட இந்த நிகழ்ச்சியை வந்து விவேக்கை வச்சு பண்ணியிருக்கலாம். நானே வந்து ஆரியவி கிட்ட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி அவர் இல்லை, பட் அந்த இடத்த பூர்த்தி செய்கிற விதமாக நானே இங்கிருந்து இந்த நிகழ்ச்சியை செய்கிறத வந்து ரொம்ப பெருமை. இந்த நிகழ்ச்சின்றது வந்து நிறைய பேருக்கு கனவு இருக்கும். இப்போ எனக்கு கூட சினிமா கனவுன்னு ஒரு கனவு, சின்ன கனவாக இருந்து அதை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அங்கே யாரோ ஒருத்தர் நமக்கு இடையில இருக்கணும். அந்த மாதிரி எனக்கு என்னுடைய முதல் படத்தோட ப்ரொடியூசர் திரு சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தார். அதனால தான் நான் இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு முடியுது. அஃப்கோர்ஸ் என்னுடைய டைரக்டர் திரு பாக்யராஜ் அவர்கள், அவர் மூலமாக தான் சினிமாவே கற்றுக்கிட்டேன். அப்படி யாரோ ஒருத்தர் இடையில இல்லாமல் ஒரு கனவு வந்து நிறைவேற்ற முடியாது. அந்த இடைப்பட்ட ஒரு மனிதராக, இடைத்தரகராக நம்ம நண்பர் ஆரியவி இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது கேள்வி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? பேப்பர் வச்சிருக்கீங்க? இன்னொரு மைக் கொடுங்களேன். இதில் என்ன கஞ்சத்தனம்?
சார், கேள்விகள் நிறைய இருக்கு, பட் அதெல்லாம் எபிசோட்ஸ்ல பேசுறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு நபரை நீங்க ஆனர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் சார்.
தாராளமாக தாராளமாக கூப்பிடலாமே.
கூப்பிடலாமா? ஸோ இன்னைக்கு இந்த பிட்ச் it on show வந்து இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போயிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஸ்டார் விஜய். ஸோ இந்த ஷோ வந்து ஸ்டார் விஜய்ல டெலிகாஸ்ட் ஆகுது. அண்ட் அதுக்கு ஸ்டார் விஜய் டீமுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். And I would also like to welcome somebody on stage. I would like to have
முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி அதிகம். விழிப்புணர்ச்சி அதிகம்னா நான் காலையில் ஒரு 3 மணி 3:30 மணிக்கு எந்திரிச்சிருவேன். ராத்திரி 12 மணிக்கு தான் படுப்பேன். நான் வந்து இது சினிமா தொடங்கின காலத்துலேருந்து, அதாவது சினிமா எனக்கு தொடங்கின காலத்துலேருந்து இன்னமும் நான் அப்படி தான் இருக்கேன். சினிமாங்கிறதே ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானத்தோட பெரிய வளர்ச்சி தான் சினிமாவே.
நிறைய சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட கனவுகள். அது வெறும் கிரிக்கெட் விளையாடுறதா மட்டுமே இல்லாமல் நிறைய விஞ்ஞானத்தில் ஒரு அடுத்த லெவலில் கொண்டு போகணும்னா, இப்போ எனக்கு வந்து மொபைலை கையில் வச்சுக்குவேனே தவிர அதில் இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு சுத்தமாக தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். அது என்ன சொல்லுவாங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? காப்பி பேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, அதை டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது இந்த விரலில் தான் இருக்குது, இந்த இடத்துல இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதாவது அதை எடுத்து மறுபடியும் நானே டச் பண்ணாதான் அது வந்து காப்பி பேஸ்ட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு தடவை அதை டச் பண்ணிட்டு யாரோ ஒருத்தர் எனக்கு கை கொடுக்க வந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை இருங்க, நான் கை கொடுத்துட்டேன்னா அப்புறம் இது உங்கள் கையில் ஒட்டிக்கும். இல்லை சத்தியம், நான் வந்து விளையாட்டுக்காகவோ காமெடிக்காக நிறைய காமெடி பண்ணுவேன், அது வேற விஷயம். ஆனால் நம்ம அறிவு வந்து சினிமாவோட சரி, அதுக்கு மேலே இதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் தான் அது என் பொண்ணு சொல்லுவாப்புல, இடியட் அது அங்கே இருக்காது இடியட், அதை வந்து நீங்கள் டச் பண்ணாலே போதும்னு. நான் சொல்கிறது இந்த லெவலுக்கு தான் எனக்கு தெரியும். அதனால் நிறைய அறிவார்ந்த குழந்தைங்களுக்கு, அதுவும் இந்த ஜென்ரேஷனில் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஏகப்பட்ட அறிவு. நம்ம அவங்கள பற்றி ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் அவங்களுக்கு எல்லாருக்கும் அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அவங்கள என்கரேஜ் பண்ணுற பேரண்ட்ஸ் இங்கே நிறைய பேர் வந்திருப்பீங்க. அவங்களுக்கு முதல்ல என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பொதுவாகவே இந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் என்ன தெரியும்னே நம்ம வந்து பேரண்ட்ஸ் வளர்த்துட்டு இருப்போம். டேய் உனக்கு ஒன்றும் தெரியாதுடா அப்படின்னு நிறைய நான் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போகும்போது சொல்லுவேன், குழந்தைங்க வந்து 60-70 மார்க் வாங்குறதுக்கு காரணமே பேரண்ட்ஸ் தான். அதுவும் குறிப்பாக வந்து அம்மாக்கள். அவங்க மிக்சியில் எதையோ போட்டுட்டு குழந்தைக்கு ஏதோ சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து குழந்தை 60-70 மார்க் வாங்கும். அப்படி இவங்க சொல்லிக் கொடுக்காம விட்டாங்கன்னா குழந்தைங்க 90 95 மார்க் வாங்கும். அதனால பேரண்ட்ஸ் நீங்கள் முதல்ல நல்லா படிங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால இந்த இவ்வளோ வளர்த்த குழந்தைங்களுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு முன் வந்திருக்க முக்கியமாக பேரண்ட்ஸுக்கு முதல்ல நன்றி. அப்புறம் இந்த குழந்தைங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மீதியெல்லாம் வந்து எபிசோட் நடக்கும்போது.
கண்டிப்பாக sir, thank you so much. நீங்க மேடையிலே இருக்கணும். So face of the show வந்து நாங்க மேடைக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக ஜட்ஜஸ் வந்து யார் போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது I think வேர்சடைலான ஒரு ஜட்ஜிங் பேனல் வேணும் அப்படிங்கிறது ஒரு டிஸ்கஷன்லேயே இருந்தது. நான் அந்த வரிசையில பியூட்டிஃபுல் செட் ஆஃப் ஜட்ஜஸ் வந்து எங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. நான் அவங்கள தான் இப்போ மேடைக்கு கூப்பிட போறோம். I would like to welcome our first judge for the day, ladies and gentlemen, please put your hands together as I welcome founder and CEO of Otomatrix.
1 crore 40 lakh students are there. அதுல இருந்து நீங்களும் கலாம் ஆகலாம்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க. What it reminds me is, there was a book which I read called Joel Arthur Barker அப்படின்னு சொல்லி ஒருத்தர் 1985ல அவர் ஒரு ஃபியூச்சரிஸ்ட், ஃபியூச்சர் ட்ரெண்டை ப்ரெடிக்ட் பண்ணி எழுதப்பட்ட ஒரு புக், த பேரடைம் ஷிஃப்ட். அதுல உள்ள ஒரு கோட் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல சொல்றாங்க, it suits very well to Parthiban sir also. Excellence is at the base of success.
In 21st century, if someone does not possess the component of excellence, they won't even get to play the game. How true isn't it? Out of 14 million students, there are handpicked students are there. நீங்களும் கலாம் ஆகலாம் சொல்லி I wish all of you all the very best. Thank you so much.
Thank you so much sir. ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப அழகான ஒரு கோட்டோட இந்த ஸ்பீச் எங்களுக்கு கொடுத்திருந்தீங்க. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
முக்கியமா கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்தபடியா புள்ளி விவரத்தை, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்துக்கு அடுத்தபடியா இந்த புள்ளி விவரத்தை இப்பதான் நான் ரசிச்சேன். All the best sir, thank you.
இன்னும் Prasad sir, HR professional. Can we have Prasad sir on the dais please?
So இவ்வளோ பேர் எப்படி ஜட்ஜ் பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து ஆர்டினரி பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் தான். பட் எப்படி இதெல்லாம் ஜட்ஜ் பண்ணி இவ்வளோ பேர் கொண்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் உதவியாக இருக்கணும்.
சார் இப்போ தெரிஞ்சிச்சு சார் இவர் எப்படிப்பட்ட ஜட்ஜுன்னு. சைலண்ட் கில்லர் நினைக்கிறேன். இப்படி சொல்லுவாரு, நீங்களாம் ஏமாந்துடாதீங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் வரும்போது உங்களுக்கே தெரியும், இவ்வளோ யோசிப்பாரா இவரு அப்படின்னு யோசிப்பீங்க. தெரியும் சார் உங்களை பத்தி.
டெஃபினட்டாக நான் மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுறேன்.
மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆஹா, இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டான ஜட்ஜ் யார் கிடைக்கும் சொல்லுங்க.
ரொம்ப கம்மியான ஜட்ஜா இருக்காரு. நான் நினைச்சேன் மனைவிக்கு தான் நன்றி சொல்லுவாருன்னு, மனைவியை விட மச்சானுக்கு வந்து நன்றி சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு நல்ல மனிதனா இருப்பாரு அப்படின்னு. இந்த மாதிரிலாம் சேர்ந்து ஜட்ஜ் பண்ணலாம் சார், அட்லீஸ்ட் அட்வொகேட்டாவது பண்ணுவார்.
பார்க்கவே இல்லை. பட் மீண்டும் நம்மளுடைய ஜட்ஜுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much sir. அடுத்த judge we would like to welcome Mr. Balakrishnan அவர்கள், CEO of Med All Diagnostic.
I'm really honoured to be here. அதை தாண்டி இந்த மனுஷனை ரொம்ப ரசிச்சிருக்கேன். தன்னோட திறமை மேலே இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் மட்டும்தான் ஒருத்தருக்கு திமிரா மாறும். நான் வந்து துபாய் குறுக்கு சந்தில் பார்த்து சிரிச்ச ஒரு மனுஷர் அதுக்கப்புறமா ஒரு மேடையிலிருந்து இறங்கி வந்தார். அந்த திமிரை பார்த்து ரசித்தேன். அன்னைக்கு முடிவு பண்ணேன், என்னைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கையில் அவரை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அவர்கிட்ட இதை நான் சொல்லணும்னு. உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயத்துக்கு பிடிக்கும். எனக்கு உங்களை பிடிச்சது வந்து உங்கள் திமிரு தான் சார். Thank you.
So நீங்க சொல்லும்போது நீங்க அப்படியே மேடையில இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்க சொல்லும்போது எனக்கு நிறைய இடங்கள்ல அந்த மேடை கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு இத்தனை பேருக்கு இந்த மேடை கிடைச்சிருக்கு, அது ரொம்ப மெமரபிளா நீங்க மாத்த போறீங்க. அதே மாதிரி பார்த்திபன் சாரோட திமிரும் அந்த ஷோல இருக்க போது என்ன சார் பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, அப்ப அதை மிஸ் பண்ணிட மாட்டீங்க இல்லையா?
இல்ல, இந்த திமிருக்கு பின்னாடி நிறைய உழைப்பு, நிறைய நம்பிக்கை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்ற அந்த ஸ்டேஜ் வந்து நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வெறும் திமிரா மட்டுமே எடுத்துக்க முடியாது. இப்போ ஆனந்த விகடனுடைய ஃபங்க்ஷனில் என்னுடைய ஒத்த செருப்பு படத்துக்கு விருது கொடுக்கல. அதுதான் நான் எப்பவுமே அதை மறைச்சு பேசுறது கிடையாது. இது ஏதோ கிசு கிசு மாதிரி இவங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த தொடர்பு அந்த மாதிரி கிடையாது. இது ஒரு ஆனந்த விகடன் மேடை. ஒத்த செருப்பு படம் வந்து ரொம்ப நியாயமாக அதுக்கு விருது கிடைக்க வேண்டிய ஒரு படம். அவ்வளோ நான் உழைச்சிருக்கேன். அது ஆக்சுவலாக சிவாஜி சார் நடிச்சிருக்கணும் அந்த மாதிரி ஒரு ரோலில், அல்லது கமல் சார் நடிச்சிருக்கணும். அவங்கெல்லாம் செய்யாத ஒரு விஷயத்த நான் பண்ணியிருக்கேன்னும் போது டெஃபினட்டாக அது ஒரு மரியாதை கிடைச்சிருக்கணுன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதை அவங்க செய்யாதப்ப நான் என்ன பண்ணேன்னா, இனிமேல் விகடனில் விருது கொடுத்தா நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு தைரியமாக இறங்கி வந்தேன். ஆக்சுவலாக எல்லாருக்கும் அது இறங்குனது தான் தெரியுமே தவிர அதுக்கப்புறம் நான் நிறைய ஏறி மேலே போயிருக்கேன் உங்களுடைய மனசில். ஸோ நான் சொல்கிறது வந்து திமிருக்கு வந்து நிறைய உழைப்பும் நிறைய கவனமும். நான் சொல்கிறேன்ல, காலை 4:30 மணிக்கு எழுந்திருக்கிற விழிப்புணர்ச்சி அது அவ்வளோ இருந்தால் தான் அந்த திமிர் இருக்கும். இல்லாட்டி வெறும் திமிர் இருந்ததுன்னு வச்சுங்களேன் அது பயன்படாது. ஸோ ரொம்ப நன்றி. இப்போ கூட நான் இவரை மேடையில் ஷால் போட்டேன், அது விலை உயர்ந்தது. அதே மாதிரி பொக்கே விலை உயர்ந்தது, அதே மாதிரி இந்த மொமெண்டோ கூட விலை உயர்ந்தது. ஆனால் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாலாவதாக உங்களுக்கு ஒரு மைக்கை கொடுத்தேன். நீங்கள் மைக்கை கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுடைய எண்ணங்கள் வெளியில் வரும். மைக் வேணால் விலை கம்மியாக இருக்கலாமே தவிர இந்த மைக்கு மாதிரி தான் இந்த பிச்சுட்டானுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். அதன் மூலமாக தான் நீங்கள் எவ்வளோ விஷயத்தை வெளிப்படுத்தணுமோ அவ்வளோ விஷயத்தை வெளிப்படுத்த முடியும். அதே மாதிரி இதில் வந்து உங்களுடைய படைப்புகள், இந்த இளம் விஞ்ஞானிகளுடைய படைப்புகள் வந்து ஷோகேஸ் பண்ணப்படும், நிறைய கடைகளை வைக்கப்படும். 30% ப்ராஃபிட் அவங்களுக்கு கொடுக்கப்படணும்னு ஷாக் ஆகிட்டேன். இப்போ நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு வச்சுங்களேன், இந்த புத்தகத்தோட அந்த ரைட்டருக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 7.5% தான் கிடைக்கும். வெறும் 7.5. அப்போ தான் அது 7.5 நமக்கு புரியும். புத்தகம் எழுதுறதுங்கிறது அது ஒரு 7.5 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் 30% ப்ராஃபிட் கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அதுக்கும் எனக்கு ரமேஷுக்கும் ஆர்ஏவிக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அதே மாதிரி நான் இந்த பிச்சுட்டான்ற பேரை கேட்ட உடனே இந்த நிகழ்ச்சி மூலமாக நிறைய பசங்க பிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்குற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற போகுது. அதுக்கு முன்கூட்டி வாழ்த்துக்கள்.
Thank you so much Parthiban sir. Ashiq அவர்களே, நீங்க மேடையிலே இருக்கணும். மற்ற ஜட்ஜஸ் எல்லாருமே அப்படியே மேடைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். So we're going to begin the show. So அதனால I would request everybody to be on stage with us. I would like to have Mr. Satish sir, Mr. Ebenezer sir, Mr. Prasad அவர்கள், Mr. Asir அவர்கள், Mr. John Yesudas அவர்கள், Mr. Ravinder அவர்கள் and Mr. Balakrishnan அவர்கள். எல்லா ஜட்ஜஸும் அப்படியே மேடைக்கு வந்துடலாம். I would also like to extend my warm welcome to Mrs. Komalavalli அவர்கள்.
பெரிய சடங்கா இருந்தது. ஆனா இந்த குத்துவிளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி ஒரு மெழுகுவர்த்தியை உள்ள இருந்து யாரோ ஏத்தி எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அதுதான் அப்துல் கலாம் ஐயா அவருடைய கனவு, அந்த மெழுகுவர்த்தி தான். அதுக்கப்புறம் இதுல எல்லாருடைய பங்கும் ஒன்று ஒன்று இருக்கும். அதுல நான் போய் எண்ணெய் ஊத்துனேன். காரணம் என்னன்னா, அதுல என்னையே இந்த நிகழ்ச்சிக்குள்ள பங்கு பெற போறேன்றதுக்கான ஒரு சிம்பாலிக் விஷயம்தான். நன்றி. உங்க ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
Thank you sir, thank you very much. இவ்வளோ.